காவிரி பூம்பட்டினத்தில் வணிகர் குடியில் பிறந்தவர் தான் இயற்பகை நாயனார். இவர் சிவனடியார்களோட ஏவலை செய்கிறதும் வேண்டியவற்றை இல்லைன்னு சொல்லாமல் கொடுப்பதும் தான் இவரோட அறமாக கொண்டு வாழ்ந்து வராரு. இவரோட பெருமையை உலகறிய செய்ய சிவனே மாறுவேண்ட பூண்டு சிவனடியாராக வாராரு. வந்து நாயனாரோட மனைவியை கேட்கிறாரு. அதுக்கு நாயனார் என்னிடம் உள்ளதாக கேட்டீங்கன்னு சந்தோஷப்பட்டு தன் மனைவியை அழைச்சி சிவனடியாருக்கு தொண்டு செய்யும் சொல்லி பணித்து அனுப்புகிறாரு. முதல்ல தயங்கிய மனைவியும் பின்பு கணவர் சொல்லே மந்திரம்னு போகிறாங்க. மனைவியை அடியார்ட்ட ஒப்படைச்சதும் மறுபடியும் நாயனார் இன்னும் நான் என்ன செய்ய வேண்டும்னு சிவனடியார்ட்ட கேட்குறாரு. நான் உன் மனைவியை அழைச்சிட்டு போகிறது ஊர்க்காரங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு ஆபத்து, எனக்கு பாதுகாப்பாக ஊர் எல்லை வரையும் வந்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நாயனார் வாளும் கேடயமும் எடுத்துக்கிட்டு சிவனடியாருக்கும் மனைவிக்கும் பாதுகாப்பாக வாராரு. ஆனால் இந்த செய்தியை கேட்ட மக்கள் எல்லாம் கொதிச்சு சிவனடியாரை தாக்க வராங்க. ஆனால் அதை நாயனார் தடுத்து அவங்கள எல்லாத்தையும் வெட்டி வீழ்த்துறாரு. சிலர் பயந்துக்கிட்டு ஓடி போயிடுறாங்க. இப்படியே ஊர் எல்லை வரைக்கும் கொண்டு போய் விட்டுறாரு. விட்டதும் திரும்பி பார்க்காம திரும்பி வாராரு. உடனே சிவனடியார் இயற்பகையே ஓலம் ஓலம்னு கத்துறாரு. ஊர் மக்கள் மறுபடியும் வந்து சிவனடியாரை தாக்குறாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாயனார் ஓடி வந்து சிவனடியாரை காக்க வாராரு. உடனே அங்கே இறைவன் மறைஞ்சிடுறாரு. நாயனார் மனைவி மட்டும் அங்கே இருக்கிறாங்க. இறந்த மக்கள் எல்லாம் மீண்டு வராங்க. பொதுவாக சாதாரண மக்கள் கூட செய்ய ஒப்புக்கொள்ளாத ஒரு விஷயத்த இயற்பகை நாயனார் செல்வந்தராக வாழ்ந்த போதும் சிவனடியாருக்கு தொண்டு செய்யணுன்ற ஒரே காரணத்துக்காக உலக நியதிக்கு மாறா செஞ்சதுனால இவரை இயற்பகை நாயனார்னு சொல்கிறாங்க.